பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். பாகம் 23ல என்ன இருக்குது அப்படின்னா, மாரையன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாரு. யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக குதிரையோட யானைக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. யானை என்ன பண்ணுதுன்னா, அது சடனாக வந்து குதிரையோட வந்ததுனால குதிரையோட தூக்கி போட்டு மிதிச்சிருது. அதில் மாரையன் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் பாகனுக்கு தெரியுது யானைக்கு மதம் பிடிக்கல. இரவு உணவு 3 சுற்று கொடுத்த பின்னாடி யானையை வந்து தொந்தரவு கொடுத்ததுனால இது கொஞ்சம் குழம்பி போயிருக்கு. இது வந்து சரியாக வந்து கட்டுத்தறியை நோக்கி தான் போயிட்டுருக்கு, வழி மாறி ஒன்றும் இது போகலை அப்படின்னு பாகனுக்கு தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, வேகமாக யானையிலேருந்து கீழே இறங்கி யானை கட்டுத்தறியோட தலைவரான அல்லங்கீரனுக்கு சொல்கிறக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு. அல்லங்கீரன் அப்படிங்கிறவர் பாண்டிய அரசோட யானைப்படை தலைவராக இருந்தவர். பல போர்களில் யானைப்படையை வச்சு வந்து வென்றிருக்காரு. அவ்வளவு பெருமை வாய்ந்தவர். இப்போ வந்து வயசாயிட்டதுனால அவர் வந்து பார்த்தோன்னா யானையை விட்டு போக முடியாமல் அவர் பல நாள் பட்டினி கிடந்தும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ கட்டுத்தறியோட பொறுப்பு வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அல்லங்கீரனை நோக்கி பாகன் ஓடிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடியே வந்து மாரையனோட வீரர்கள் போய் அவரை கொன்னுட்டதா வந்து அல்லங்கீரன் கிட்ட சொல்ல, யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னு நினச்சி அல்லங்கீரன் வந்து யானையை நோக்கி போயிட்டுருக்காரு. பாகன் போய் பார்க்கும்போது அல்லங்கீரன் வந்து இல்லை. அச்சச்சோ, யானைக்கு மதம் பிடிச்சிருச்சுன்னு நினச்சா அதை கொல்றக்காக போயிட்டுருக்காங்களே, இதை நம்ம தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி வேகமாக பாகனும் வந்து போயிட்டுருக்கான். அல்லங்கீரன் யானையை நெருங்கின போது மதம் கொண்ட யானைக்கு வந்து பார்த்தோன்னா வால், அதனுடைய வால் வந்து மேல் நோக்கி இருக்கும். அதை தான் வந்து முதல்ல பார்க்கணும். ஆனால் இவர் போன உடனே யானையின் மீது பாகன் இல்லாததை பார்த்ததும் மதம் பிடிச்ச யானை பாகனை கொன்னுடுச்சு அப்படின்னு தவறா புரிஞ்சிட்டு ஒரு நார்சந்திக்குள்ள வந்து யானையை கொண்டு வந்துட்டு 4 யானைகளை வச்சு அந்த யானையை வந்து கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு இந்த செய்தி வந்து பாண்டிய நாட்டோட அமைச்சரான வெள்ளிக்கொண்டாருக்கு வந்து இப்போ முசுகுந்தருக்கும் தெரிவிக்கப்படுது. முசுகுந்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, இது வந்து மணவிழாவுக்கான தொடக்க நாள், இது முதல் நாளே வந்து அபசகுணமாக யானை இறந்த செய்தியை வந்து சொல்லக்கூடாது, அதனால் இதை வந்து யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம், இரவோடு இரவாக எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடுங்க அப்படின்னு சொல்லி யானையையும் அப்புறப்படுத்திடுறாரு. அங்கே விழுந்த ரத்தம் எல்லாத்தையும் வந்து மூடிடுறாங்க. இவ்வாறு இந்த விஷயமானது மறைக்கப்படுது. அதுக்கப்புறம் மயூர் கிழாரோட மகனான மையூர் கிழாரோட மகனான இவர் இளமருதன் வந்து பார்த்தோன்னாக்க, இளமருதன் வந்து அந்த பாண்டரங்கத்துக்குள்ள அந்த 3 பள்ளி அறைகள் இருக்குது, அதையெல்லாம் வந்து போய் பார்த்துட்ருக்காங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஒன்று வந்து கார்கால பள்ளியறை, இன்னொன்று வேளிர்கால பள்ளியறை. இது இரண்டுமே மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்கிறது வந்து பாண்டுரங்கம். இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா வெவ்வேறு விதமாக முற்றிலும் வேறுபட்டதாக இருக்குது. ஆனால் வந்து மூன்றுக்கும் உள்ள ஒரே ஒற்றுமை என்னென்னா, இந்த பள்ளி அறையோட மேல் குவி மாடத்தில் வந்து ஒரு ஓவியமானது வரையப்பட்டிருக்கு. அது என்ன மாதிரி ஓவியம் அப்படின்னா, வானத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த வானத்தில் மதியும் விண்மீன்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இதை வந்து பார்த்துட்டு வராங்க. அப்போ வந்து அந்த ஓவியங்களுக்கு வந்து பொறுப்பாளரான அந்த கணிப்பவரான அந்துவன் வந்து பார்த்தோன்னா வராரு. அந்துவன் தான் வந்து பாண்டிய நாட்டுக்கோட கோள் அமைப்பு இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியவர். அவருடைய சொல் தான் இறுதியானது. அந்த அந்துவன் யாருடைய மாணவர் அப்படின்னா திசைவேளரோட மாணவர். திசைவேளர் அப்படிங்கிறவர் வானியல் அமைப்பில் மிகச் சிறந்தவர். அவருடைய மாணவர் தான் வந்து பார்த்தோன்னா அந்துவன். திசைவேளர் சொல்லி தான் வந்து இந்த ஓவியங்களை எல்லாமே வந்து பார்த்தோன்னா வரைஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்துவன் வந்து கேட்குறாரு, இதில் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது அப்படிங்கும்போது, ஒரு வித்தியாசமும் இல்லையே, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு இளமருதனும் செவியனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்துவன் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இது வந்து வெறும் ஓவியம் கிடையாது, இல்லை நல்லா உற்று நோக்குனீங்கன்னா ஒரு வானியல் அமைப்பே இருக்குது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நிலவானது, அதாவது நிலவு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நிலவானது மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மேலே கிடையாது, அதாவது நிலவு வந்து எந்த விண்மீன் கூட்டத்தோட பொருந்தி இருக்கோ அந்த விண்மீன் கூட்டத்தோட பேரு தான் வந்து அந்த மாதத்துக்கு வந்து வைக்கப்படும். இந்த ஓவியத்துல நிலவானது கார்த்திகை விண்மீன் கூட்டத்தோட இருக்கிறதுனால இது வந்து கார்த்திகை மாதத்துக்கான நாள் குறிப்பு இது அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு வேனிற்கால இது வந்து இது என்ன, இதை எது குறிக்குது இந்த கார்த்திகை விண்மீன் கூட்டத்தோட நிலவு இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா, பாண்டிய மன்னரின் மகனான பொதிய வெற்பன் பிறந்த அமைப்பு வந்து பார்த்தோன்னா அந்த நாளில் வானியல் அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் ரொம்ப ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. அடுத்து வேனிற்கால பள்ளி அறையில் வந்து பார்த்தோன்னா நிலவானது வேறொரு திசையில் வேறொரு விண்மீன் கூட்டத்தோடு சேர்ந்து இருக்கும். இது வந்து இளவரசி பொற்சுவை பிறந்த வானியல் அமைப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பாண்டரங்கத்தில் ஒரு வானியல் அமைப்பு இருக்கே, அது என்னன்னு கேட்கும்போது அது எனக்கே தெரியாது, திசைவேளர் சொல்லி வரைஞ்சது, இது யார் பிறந்ததோட வானியல் அமைப்புன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசி முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தோன்னா ஒரு மேடையின் மேலே ஒரு தெய்வ வாக்கு விலங்கானது வைக்கப்பட்ட கூண்டு இருக்கு. அதை பார்த்ததும் அந்துவன் வந்து ரொம்ப கோபம் கொள்றாரு. யார் இதங்க வச்சது? முதல்ல இதை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இங்க வச்சதுனால என்ன? இது என்ன இடம் அப்படின்னு கேட்கும்போது, இளவரசி பொற்சுவைக்கு வந்து மிக பிடித்த பறவை வந்து சக்கரவாக பறவை. இது வந்து பறவைகளின் இளவரசி அப்படின்னா அந்த சக்கரவாக பறவையை வந்து சொல்றோம். இந்த சக்கரவாக பறவையை வந்து எப்ப வரும் அப்படின்னா, கார்காலத்துல மழை வரும்போது அது எங்கிருந்தோ வந்து இங்க வந்து சேர்ந்துரும். இது வந்தாவே கடல் வாணிகம் செய்யறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா காலத்தை காட்டக்கூடியது இந்த சக்கரவாக பறவை தான். இது வந்துச்சுன்னா மழை வரும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். இது மழை காலத்துல மழையோடவே இங்கு வந்து மழை நீரை மட்டுமே பருகக்கூடியது இது. மறுபடியும் கார்காலம் முடிஞ்ச உடனேயே இது வந்து மறுபடியும் கடலுக்குள்ளேயே போயிடும். அவங்களுக்கு ரொம்ப பொற்சுவைக்கு பிடித்த பறவை வந்து இதுதான். அதை வந்து அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேத்த ஒரு மேடை செய்ய சொன்னாங்க. அதுக்கான மேடை தான் இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னது இது அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து தேவாங்கு விலங்கு அப்படின்னு சொல்லி இளமருதன் வந்து சொல்றாரு. இது வந்து இவங்க கிட்ட சொல்லக்கூடாது, நம்ம வந்து மன்னர்கிட்ட தான் வந்து தெரியப்படுத்தணும். இது வேள்பாரியோட தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ளாக நினச்சிக்கிறான் இளமருதன். இவ்வாறாக 23ஆம் பாகமானது முடிவடையுது.